விடாத சனி விட்டதெப்படி? திரேதாயுகத்தில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பகவான் விஷ்ணு ராமராக அவதரித்த போது அவருக்கு உதவி செய்வதற்காக அனுமனாக சிவபெருமான் அவதாரம் எடுத்தார். மீண்டும் ஒரு முறை பீடிக்க முயன்ற சம்பவம் ராமாயணத்தில் காணப்படுகிறது. ராவணனை அழிக்க வானர படைகளுடன் இலங்கை செல்வதற்காக கடலில் பாலம் அமைக்கும் பணியை மேற்கொண்டிருந்தார் ராமன். இந்த சேது பாலம் அமைக்கும் பணியில் சுக்ரீவன், அங்கதன், அனுமன் மற்றும் அவனது வானரப்படைகள் ஈடுபட்டிருந்தன. வானரம் ஒவ்வொன்றும் தன் சக்திக்கு ஏற்றவாறு மரங்களையும் பாறைகளையும் தூக்கி வந்து கடலில் வீசிக்கொண்டிருந்தன. ராமர், லட்சுமணர் ஆகியோர் கடலில் பாலம் உருவாவதை நோக்கிய வண்ணம் எல்லோருக்கும் ஆசி கூறிக்கொண்டிருந்தனர். அனுமனும் பாறைகளை பெயர்த்தெடுத்து அவற்றின் மீது ஜெய் ஸ்ரீராம் என்ற அச்சரங்களை செதுக்கி கடலில் எறிந்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு தோன்றிய சனீஸ்வர பகவான் ராம லட்சுமணர்களை வணங்கியபடி, பிரபு, அனுமனுக்கு ஏழரை சனி பீடிக்கும் காலம் தொடங்குகிறது. என்னை தவறாக எண்ணாதீர்கள். என் கடமையை செய்ய அனுமதி தாருங்கள் என்று வேண்டினார். எங்கள் கடமையை நாங்கள் செய்கிறோம், அதுபோல உங்கள் கடமையை நீங்கள் செய்யுங்கள். முடிந்தால் அனுமனை பீடித்து பாருங்கள் என்றார் ராமன். உடனே சனீஸ்வரன் அனுமன் முன் தோன்றி, ஆஞ்சநேயா, நான் சனீஸ்வரன். இப்போது உனக்கு ஏழரை சனி ஆரம்பித்திருக்கிறது. உன்னை பீடித்து ஆட்டிப்படைக்க உன் உடலில் ஓர் இடம் கொடு என்றார். சனீஸ்வரா, ராவணனின் சிறையில் இருக்கும் சீதாதேவியை மீட்க நாங்கள் இலங்கை செல்லவே இந்த சேதுபால பணியை ஸ்ரீராம சேவையாக ஏற்று தொண்டாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த பணி முடிந்ததும் நானே தங்களிடம் வருகிறேன். அப்போது என் உடல் முழுவதுமே தாங்கள் வியாபித்துக் கொள்ளலாம் என்றான் அனுமன். ஆஞ்சநேயா, காலதேவன் நிர்ணயித்த கால அளவை நான் மீற முடியாது, நீயும் மீறக்கூடாது. உன்னை நான் பீடிக்கும் நேரம் நெருங்கிவிட்டது, உடனடியாகச் சொல். உன் உடலின் எந்த பாகத்தில் நான் பீடிக்கலாம் என்று சனீஸ்வரன் கேட்டார். என் கைகள் ராம வேலையில் ஈடுபட்டுள்ளது, அதனால் அங்கே இடம் தர முடியாது. என் கால்களில் இடம் தந்தால் அது பெரும் அவமதிப்பாகும். நீங்கள் என் தலை மீது அமர்ந்து தாங்கள் கடமையை செய்யுங்கள் என்று கூறினார் அனுமன். அனுமன் தலைவணங்கி நிற்க அவன் தலைமீது ஏறி அமர்ந்தார் சனீஸ்வரன். அதுவரை சாதாரண பாறைகளை தூக்கி வந்த அனுமன் சனீஸ்வரன் தலைமீது அமர்ந்த பின்பு மிகப்பெரிய மலைப்பாறைகளை பெயர்த்தெடுத்து தலைமீது வைத்துக்கொண்டு கடலை நோக்கி நடந்து பாறைகளை கடலில் வீசினார். பெரிய பெரிய பாறைகளின் பாரத்தை அனுமனுக்கு பதிலாக அவர் தலைமீது அமர்ந்திருந்த சனீஸ்வரனே சுமக்க வேண்டியதாயிற்று. அதனால் சனீஸ்வரனுக்கே கொஞ்சம் பயம் வந்துவிட்டது. அனுமன் தலையிலிருந்து சுமை தாங்காமல் கீழே குதித்தார். சனீஸ்வரரே, ஏழரை ஆண்டுகள் என்னை பீடிக்க வேண்டிய தாங்கள் ஏன் இவ்வளவு சீக்கிரம் விட்டுவிட்டீர்கள் என்று கேட்டார் அனுமன். அதற்கு சனீஸ்வரன், ஆஞ்சநேயா, உன்னை ஒரு சில வினாடிகள் பீடித்ததால் நானும் பாறைகளை சுமந்து சேதுபால பணியில் ஈடுபட்டு புண்ணியம் பெற்றேன். சிவபெருமானின் அம்சமான தங்களை கடந்த யுகத்தில் நான் பீடிக்க முயன்று வெற்றியும் பெற்றேன். இப்போது தோல்வி அடைந்து விட்டேன் என்றார் சனீஸ்வரன். இல்லை இல்லை, இப்போதும் தாங்களே வென்றீர்கள். ஏழரை ஆண்டுகளுக்கு பதிலாக ஏழரை நிமிடங்களாவது என்னை பீடித்து விட்டீர்கள் அல்லவா என்றார் அனுமான். அதை கேட்டு மனமகிழ்ந்த சனீஸ்வரன், அனுமான், உனக்கு நான் ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என விரும்புகிறேன், என்ன வேண்டும் கேள் என்றார். ராமநாமத்தை பக்தியுடன் பாராயணம் செய்பவர்களை உங்களது ஏழரை சனி காலத்தில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து நீங்கள் காத்தருள வேண்டும் என வரம் கேட்டார் அனுமன். சனியும் வரம் தந்து அருளினார். இதனால்தான் சனி பீடித்திருக்கும் காலத்தில் அனுமனை வணங்கி ராமபாராயணம் செய்பவர்களுக்கு சனியால் ஏற்படும் தொல்லை குறையும் என்று நம்பப்படுகிறது. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.